இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முஸ்லிம் நாடு. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரரான மொராக்கோ நாட்டோட மன்னர் அவரோட நாட்டை எந்த அளவுக்கு வச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துக்கு தேவையான ஒரு சக்தியா இந்த நாடு மாறிட்டு வருது. இன்னைக்கு நம்ம மொராக்கோ பத்தின பல பிரமிக்க வைக்கும் உண்மைகளை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆப்பிரிக்கா அண்ட் யூரோப் சந்திக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்த மொராக்கோ. இந்த ரெண்டு கலாச்சாரம் மட்டும் இல்லாம ரோமன் பாரிஸ்னு பல கலாச்சாரம் கொண்ட நாடு தான் இந்த மொராக்கோ. உலகத்தோட பல ஃபேமஸான ஃபிலிம்ஸ் இங்க தான் படமாக்கப்பட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்கு இங்க மூணு நியூ இயர் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த நாட்டோட அபிஷியல் பேரு கிங்டம் ஆஃப் மொராக்கோ. இந்த நாட்டோட பாப்புலேஷன் சுமார் மூணு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் இங்க வாழ்றாங்க. இது கலிபோர்னியாவை விட கொஞ்சம் பெரிய நாடு தான். ஆனா சூழல் ரொம்பவே மோசமா இருக்கும். காடுகள், பாலைவனங்கள், மலைகள், கடற்கரைகள் தான் இங்க அதிகமா இருக்கு. மொராக்கோ நாட்டுல மக்கள் தொகை அதிகரிப்பு பயங்கரமா நடக்குதுன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெறும் ஆறு லட்சம் மக்கள் மட்டும்தான் இங்க வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாப்புலேஷன் மூணு கோடியே கடந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு சதவீத மக்களோட மெயின் பிசினஸ்னு பார்த்தோம்னா அது விவசாயம் தான். ஆனா இந்த நாட்டுல ஒரு வருத்தமான விஷயம், மொத்த பரப்பளவுல வெறும் பத்தொன்பது சதவீத நிலங்கள் மட்டும்தான் விவசாயம் பண்றதுக்கு தகுதி உள்ள நிலங்களா இருக்கு. இதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய வறட்சி. என்னதான் மூணு வருஷத்துக்கு ஒருக்க பயங்கரமான வறட்சி வந்தாலும் இந்த ஊர்ல காடுகள் மொராக்கோ மக்களுக்கு ஒரு பெரிய சக்தியா இருக்கு. இந்த காட்டுல இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாத்தையும் இந்த நாட்டு மக்கள் யூஸ் பண்ணது போக பேப்பர் மற்றும் கார் மேனுஃபேக்சர் பண்றதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. பட் இவங்களோட இன்னொரு சக்தி அப்படின்னா பாஸ்பேட். உலகத்திலேயே மூணுல ரெண்டு சதவீத பாஸ்பேட் இங்க தான் கிடைக்குது. முஸ்லிம் மதம் இங்க அதிகமா இருக்கு. இந்த நாட்டுல மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதே முஸ்லிம் மதம் தான். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் இங்க முஸ்லிம்ஸா தான் இருக்காங்க. இந்த நாட்டுல கல்வி கட்டாயம். ஏழுல இருந்து பதினாறு வயசு வரை கட்டாயமா நம்ம கல்வி கற்க வேண்டும். இந்த நாட்டோட தலைநகரம் ராபத் அப்படின்ற ஒரு நகரம். நாட்டோட முக்கிய நகரமே இதான். மொத்த வணிகமும் இங்க தான் நடக்குது. அதுக்காக நீங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சிட்டி அளவுக்குலாம் இமேஜின் பண்ணாதீங்க. இது ஒரு பழமையான நகரம். ஸ்பானிஷ் மற்றும் இங்கிலீஷ் இங்க இருக்கக்கூடிய அதிகப்படியான மக்கள் பேசுறாங்க. பட் இங்க அரபிக் தெரியாத ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாருக்குமே அரபிக் தெரியும். நேஷனல் லாங்குவேஜும் அதுதான். இந்த நாட்டுல நிறைய தொல்லியல் தலங்கள் இருக்கு. அதிகப்படியான பழமையான எச்சங்களை உங்களால இங்க பார்க்க முடியும். ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு தகுதியான இடம்னு சொல்லலாம். இந்த மொராக்கோ நாடை நீங்க ஒரு அட்வான்ஸ்டு சிட்டியாலாம் இமேஜின் பண்ணக்கூடாது. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல எந்த மாதிரியான காட்சிகள் வருமோ அந்த மாதிரியான பழமையான நகரம் தான் இந்த மொராக்கோ. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினோட ஆட்சிக்கு கீழே தான் இந்த மொராக்கோ இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் இந்த ரெண்டு நாடுகள் கிட்ட இருந்து விடுதலை வாங்கி தனி ஒரு நாடா மாறி இருக்கு. பட் இந்த மொராக்கோ இன்னைக்கு வரைக்கும் மன்னராட்சி தான் நடந்துட்டு வருது. மொராக்கோ மன்னர் மற்ற மன்னர்கள் மாதிரியே ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடியவர். இந்த நாடு பார்க்கறதுக்கு என்னவோ பழமையா தான் இருக்கு. ஆனா இந்த மன்னரோட வாழ்க்கை இந்த உலகத்தோட எல்லா சுகங்களையும் அனுபவிக்கிறாரு.
அரப் நாடுகள்லாம் பார்த்திருக்கீங்கல்ல, அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மன்னர்கள் எந்த அளவுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வாங்களோ அதே மாதிரி தான் மொராக்கோ மன்னரும். கிட்டத்தட்ட முந்நூறுல இருந்து நானூறு கோடிக்கு சொந்தக்காரர் இவர். அந்த நாட்டுல நானூறு கோடி வச்சிருக்கிறது மிகப்பெரிய விஷயம். பட் இது அவர் சொல்லக்கூடிய கணக்கு. நம்ம ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு அவர் வாழக்கூடிய மாளிகை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய பிரைவேட் ஜெட்ஸ், அவர்கிட்ட இருக்கக்கூடிய சொகுசு கார்கள், இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா இவரோட சொத்து மதிப்பு ஆயிரம் கோடியை தாண்டும். மொராக்கோவோட இன்னொரு பிளஸ் அப்படின்னா நிறைய அரப் நாடுகள், அதாவது இன்னொரு முஸ்லிம் நாடு கண்டிப்பா மொராக்கோக்கு நிறைய விதத்துல ஹெல்ப் பண்ணுது. மொராக்கோ சமீப காலமா ஒலிம்பிக்ஸ்ல செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. அதை எப்போவாவது நோட் பண்ணிருக்கீங்களா? அதனாலேயே இங்க ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. சின்ன குழந்தைகள்ல இருந்தே ஸ்போர்ட்ஸ்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய நல்ல ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா golf, hunting, horse ride, water sports இது எல்லாமே ரொம்பவும் ஃபேமஸா இருக்கு. இப்போ சமீப காலமா ஷூட்டிங்லயும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வராங்க. இதனாலேயே இவங்க ஃபியூச்சர்ல ஒலிம்பிக்ஸ்ல நிறைய மெடல் வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்ல, டூரிஸ்டர்ஸா நீங்க அங்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கோல்ஃப், ஹண்டிங், ஹார்ஸ் ரைடு எல்லாமே உங்களுக்கும் நல்லா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய டெவலப் பண்ணிட்டு வராங்க. ஸோ டூரிஸ்டர்ஸா போறவங்களும் இதை என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நான் ஏற்கனவே இங்க மூணு நியூ இயர் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதுல ஒண்ணு எப்பவுமே எல்லாரும் கொண்டாடுற மாதிரி ஜனவரி ஒன்னு, இன்னொன்னு என்ன யார் அப்படின்ற இன்னொரு நியூ இயரை இவங்க கொண்டாடுறாங்க. அப்புறமா எல்லா முஸ்லீம் நாடுகள் மாதிரி மொஹரம் பண்டிகையை இவங்க ஒரு நியூ இயராவே கொண்டாடுறாங்க. பொதுவா இது ஒரு வறட்சியான இடம் தான். எல்லா படங்கள்லையும் காமிக்கிற மாதிரி பாலைவனம் எப்படி வறட்சியா இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த நாடும். ஆனா இவங்க காடுகளை வளர்க்கறத ரொம்ப விருப்பப்படுறாங்க. காடுகளை இவங்க மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டே வராங்க. இவங்களே ஒரு வருஷத்துக்கு பல ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டு இவங்களே நிறைய காடுகளை உருவாக்குறாங்க. உங்களுக்கு இந்த சாலைகள்ல தெருக்கள்ல இருக்கக்கூடிய மார்க்கெட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு பெர்ஃபெக்டா இருக்கும். உங்களுக்கு கைவினை பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்ல ரோட் சைட்ல விற்கக்கூடிய அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸை சாப்பிட்றதுக்கோ பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா மொராக்கோ உங்களுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். இங்க கிரீன் டீ அப்படின்னு கூட புதினாவை ஆட் பண்ணி ஒண்ணு கொடுப்பாங்க. இது அவங்க விஸ்கி அப்படின்னு சொல்றாங்க. மொராக்கோ மக்கள் என்னவோ அந்த நாட்டுல சந்தோஷமா இல்லைங்க. அவங்க யூரோப்ல போய் செட்டில் ஆகிறதுக்கு தான் ரொம்ப விருப்பப்படுறாங்க. இதனாலேயே மொராக்கோவோட பதினஞ்சு சதவீத மக்கள் பிரான்ஸ்லயும் ஸ்பெயின்லயும் தான் வாழ்றாங்க. இப்ப நம்ம நாட்டுல இருந்து எப்படி யூஎஸ், கனடா போகணும்னு அப்படி ஆசைப்படுறோமோ அதே மாதிரி அந்த நாட்டு மக்கள் பிரான்ஸ், ஸ்பெயினுக்கு போறதுக்கு ஆசைப்படுறாங்க. பொதுவா முஸ்லீம் கண்ட்ரிஸ் எல்லாத்துலயுமே படங்கள் பார்க்கறது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல அதை பேன் பண்ணியிருக்காங்க. பட் இங்க அப்படி கிடையாது. நிறைய முக்கியமான படங்களோட ஷூட்டிங்கே இங்க தான் நடக்கும். மூவி ஷூட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவே நிறைய செட்டு போட்டு வச்சிருக்காங்க. நிறைய இடங்களை மூவிக்கு ஏற்ப இவங்களே செயற்கையா உருவாக்கியிருக்காங்க. நம்மளோட தமிழ் பிலிம்ஸான ஐ, யான் இந்த மாதிரியான படங்கள் கூட மொராக்கோல ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த நாட்டை பத்தி ஒரு ஃபன் ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னு நான் நினைச்சேன். நம்ம தமிழ் சினிமாலலாம் எப்படி லவ்வர் கிட்ட ஹீரோ உருட்டுவாரு, நீ என் நெஞ்சில இருக்க, நீ என் மனசுல இருக்க, என் உடம்பு ஃபுல்லா நீ தான் இருக்க அப்படின்லாம் நிறைய உருட்டுகள் நம்ம கேட்டிருப்போம். ஆனா அங்க அப்படி இல்லை. மொராக்கோல யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க.
மொராக்கோல எல்லாருமே அவங்களோட காதலி கிட்ட நீ ஏன் லிவர்ல இருக்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். ஏன்னா அவங்க ஹார்ட்டை விட லிவரை தான் முக்கியமா பாக்குறாங்களாம். இந்த நாட்டு மக்கள் ரொம்பவே அமைதியானவங்க, ரொம்ப ரொம்ப பாசமானவங்களும். நீங்க டூரிஸ்டரா போய் சாதாரணமா ரோட்ல நடந்து போறவங்க கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்டா கூட உடனே பண்ணுவாங்க. நம்ம இந்தியர்கள் மாதிரியே ரொம்பவும் பாசமானவங்க. நம்ம ஊர்லலாம் ரமேஷ் சுரேஷ்னு எப்படி இஷ்டத்துக்கு இஷ்டம் இருக்கோ அதே மாதிரி அங்க பத்துல ஏழு பெண்களுக்கு ஃபாத்திமா அப்படின்ற பெயரை வச்சிருவாங்களாம். இந்த மொராக்கோக்கு நீங்க கண்டிப்பா ஏன் போகணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, இங்க மொத்தமா எட்டு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட் இருக்கு. சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான இடம். நீங்க நிறைய பெரிய பெரிய சிட்டிஸ்லாம் கனவு கண்டு வச்சிருப்பீங்க. பட் இங்க போனீங்கன்னா ஒரு புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். Marrakesh Medina, Blue Village, Azariya, Dates Valley அப்படின்னு நிறைய முக்கியமான இடங்கள் இருக்கு. சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா மொராக்கோ போயிட்டு வாங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.